Hi friends, வணக்கம். இன்றைய வீடியோவில் இந்த மழை காலத்தில், அதாவது கோடை மழையில் நாம் என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. பொதுவாக வாரம் ஒரு முறையோ பத்து நாட்களுக்கு ஒரு முறையோ நாம் உரம் கொடுத்துருவோம். ஆனால் இப்போ தொடர்ந்து மழை பெய்யறதுனால நாம் என்ன உரம் கொடுக்கறதுன்னு நம்ம யோசிப்போம். மழை தொடர்ந்து பெய்வதால் நம்ம ரோஜா செடிகளில் இருக்க சத்துக்கள்லாம் வெளியேறிட்டுருக்கோம். அதனால நாம் சில உரங்களை கொடுத்தாதான் செடியில் ஒரு செழிப்பான துளிர்களை நாம் பார்க்க முடியும். இப்படி தொடர்ந்து நாம் உரம் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கணும். ரோஜா செடியை ஹெவி ஃபீடர்னு சொல்லுவோம். இருந்தாலும் இந்த கோடை மழை காலத்தில் செடிகளில் நல்ல துளிர் வந்திருக்குதுங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க, துளிர்களும் மொட்டுக்களும் இருக்குது. இப்போ இருக்கிற மொட்டுக்கள்லாம் நல்லா பூக்கணுன்னா நாம் ஏதாவது உரம் கொடுக்கணும். மழையில் மண் ஈரமாக இருக்கும், ஆனாலுமே நாம் உரம் கொடுக்கணும். நாம் உரம் கொடுத்த பிறகு தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு உரம் நாம் கொடுக்கலாம். அந்த உரத்தில் செடியில் இன்னும் க்ரோத் அதிகமாக வரும், நிறைய துளிர்கள் வரும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக நல்ல ஒரு ஹெல்த்தியான செடியை நம்ம உருவாக்க முடியும். மழையில் செடியில் தண்ணி தேங்காமல் பார்த்துக்கோங்க, பாசை பிடிக்கக்கூடாது. நல்ல வடிகால் வசதி உடையதாக இருக்கா பாருங்கள். இந்த பன்னீர் ரோஜா எவ்வளோ உயரம் வளர்ந்துருச்சு பாருங்கள். இனி இதில் பூக்கட்டும், நான் ஒரு வீடியோ போடுறேன். நல்ல ஒரு ஹெல்த்தியான செடிகள் வந்திருக்கு. இங்கே மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இதுவும் பூக்கட்டும், நான் வீடியோ கொடுக்குறேன். வாங்க இப்போ நாம் என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய ரோஜா செடியில் மண் கலவையானது நல்ல ஈரமாக இருக்குது பாருங்கள். மழையில் நனைஞ்சு நல்ல ஈரமாக இருக்குது. இப்படி நாம் ஃபஸ்ட்டு கிளறிடணும். கிளறிட்டு அதில் நாம் நீங்கள் இப்போ பார்க்குற உரம் ராக் பாஸ்பேட். இது இயற்கை உரம், ஆர்கானிக் உரம், பாறைகள்லேருந்து எடுக்கக்கூடிய பாஸ்பேட் உரம். இதனால் நிறைய தளிர்கள் வரக்கூடியது. அதனால் நாம் இந்த உரத்தை இந்த நேரத்தில் கொடுக்குறோம். இந்த உரத்தில் ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து எல்லா செடிகளுக்குமே தொட்டியின் ஓரத்தில் ஒரு ஸ்பூன் சுற்றி போட்டு விட்டுறலாங்க. அப்படி போட்டுட்டு தண்ணி கொடுக்க வேண்டாம். தொடர்ந்து மழை வர்றதுனால தானாக அது கரைந்து செடிக்கு உரமாக போயிடும். எனவே நாம் அப்படியே போட்டுட்டு விட்டுறலாம், தண்ணி கொடுக்க வேண்டாம். இப்போ மழையின் சத்துக்களும் இந்த உரத்தின் சத்துக்களும் சேர்ந்து செடிக்கு போய் நல்ல ஒரு ஹெல்த்தியான பேசில் ஷூட்டும் கிடைக்கும், துளிர்களும் கிடைக்கும். ஷேட் நெட்டுக்கு கீழே தாங்க இருக்குது. அதனால நாம் அதிக மழை வந்தாலும் பாதிப்பில்லை. இனி நீங்களும் உங்கள் வீட்டில் இது போன்ற ஒரு உரத்தை முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இதில் எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. ஏன்னா இது ஆர்கானிக் உரம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.